வணக்கம். Varam Tharum Kala Bhairavar, நான் உங்கள் கபாலீஸ்வரன். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் இப்போ கணவன் மனைவி வசியம், காதல் வசியம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா முருகர், மோகினி, இந்த மாதிரி பெண் தெய்வங்கள் மட்டும்தான் காதலுக்கு உதவி செய்யுமா? ஆண் தெய்வங்கள் உக்கிரமான தெய்வங்களுக்கு காதலுக்கு உதவி செய்யாதா? அந்த மாதிரி சில பேர் அதை ஒதுக்கிடுறாங்க. ஆனால் நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அகோர வீரபத்திரர் முன்னாடி இருக்கோம். அகோர வீரபத்திரரை வச்சும் நம்ம பிரிஞ்ச கணவன் மனைவியை ஒன்று சேர்த்துக்கலாம். அதே மாதிரி பிரிஞ்ச காதலர்களை ஒன்று சேர்த்துக்கலாம். ஒரு அதுக்கு ஒரு எளிமையான முறையை நான் சொல்லித்தரப்போகிறேன். எப்படி ஒரு நாள்பட்டு எத்தனை வருடங்கள் பிரிஞ்சு போயிருந்த காதலர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, நான் இப்போ சொல்ல போகிற அந்த ஒரு எளிமையான முறையில் நீங்கள் பிரிந்து போன நபர்கள் ஒன்று சேர்ந்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதை சிகப்பு அரளிப்பூ, அது கூட என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு. இந்த மாதிரி மாலையாக கோர்த்துக்குங்க. கிராம்பையும் சிகப்பு அரளிப்பூவை மட்டும் மாலையாக கோர்த்துக்கிட்டு அகோர வீரபத்திரருக்குன்னு வசியம் செய்கிறதுக்கு சில மந்திரங்கள் இருக்குது. இதை வந்து ஒரு எளிமையான முறையில் பிரிஞ்சு போனால் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மனசளவில் நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் இதை நீங்கள் மாலையாக போடுறதுனால அகோர வீரபத்திரருக்கு அவர் மனம் மகிழ்ந்து உங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றுவார். அதாவது நினைத்ததை நிறைவேற்றும். உடனே எனக்கு உடனே ஒரே வாரத்துக்குள்ளே என் காதலி எனக்கு ஃபோன் பண்ணணும், என் காதலன் எனக்கு ஃபோன் பண்ணணும், என்னை சண்டை போட்டு போன என் புருஷன் என்கிட்ட பேசணும், என் மனைவி என்கிட்ட பேசணும், இந்த மாதிரி உடனே உடனே நடக்கணும்னா இந்த மாதிரி நான் இப்போ உதாரணத்துக்கு நான் இப்போ ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். இப்போ இப்போ காதல் தோல்வியால் இப்போ பிரிஞ்சு போன ஒரு நபர் இருக்காப்புல, வாங்க, இதை வந்து உங்கள் கையில் அப்படி மாலை மாதிரி கோர்த்துருங்க. கோ கோர்த்துட்டு நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி அகோர வீரபத்திரர் கழுத்தில் நீங்கள் போட்டுடணும். மந்திரம் சொல்கிறேன், அப்படியே திருப்பி சொல்லுங்கள். ஓம் கூங் காங் சொங் கங் கங் அகோர வீரபத்ராய என் காதலி எனக்கு வசிய வசிய.
ஓம் கொங் காம் சுங் கங் அகோர வீரபத்ராய என் காதலி எனக்கு வசிய வசிய.
நல்லா மனசார வேண்டிக்கோங்க. ஆ கழுத்தில் போட்டுருங்க, வீரபத்திரர் கழுத்தில் போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஒரு ஏழு திங்கக்கிழமை நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னா பிரிஞ்சு போன கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, காதலர்களாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் சாகிற வரையும் ஒருத்தர் ஒருத்தர் அந்நுண்ணியமாக அன்பாக ஒற்றுமையோடு வாழ்வாங்க. அந்த மாதிரி வீரபத்திரரை வச்சு நம்ம எளிமையான முறையில் வசியம் பண்ணிக்கலாம். அந்த மந்திரத்தை மட்டும் நான் மறுபடியும் சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்களும் இதே மாதிரி சொல்லி பயனடையலாம். இல்லை அந்த மாதிரி வீட்டில் என்னால் இந்த மாதிரி சிலைக்கு வீரபத்திரர், ஏன்னா வீரபத்திரர் எல்லா இடங்கள்லையும் சிலை வச்சுருக்க மாட்டாங்க, ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான். அந்த மாதிரி இல்லாதவங்க ஒரு விளக்கு மட்டும் பற்ற வச்சு இந்த மாதிரி மாலையாக கோர்த்து நீங்கள் விளக்கை சுற்றியே மாலை மாதிரி போட்டுக்கலாம். அந்த மந்திரத்தை மட்டும் சொல்கிறேன், எல்லோரும் நோட் பண்ணிக்கோங்க. ஓம் கூங் காங் கொங் ஷங் ஷங் அகோர வீரபத்ராய என் காதலி எனக்கு வசிய வசிய, அந்த அல்லது என் கணவன் எனக்கு வசிய வசிய, இல்லை அவங்களுடைய பேரை சேர்த்துக்கலாம். இப்போ சுரேஷுக்கு செல்வி வசிய வசிய அப்படின்னு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை செல்விக்கு சுரேஷ் வசிய வசிய, இந்த மாதிரி நீங்கள் மந்திரத்தை ஒரு நூற்றி எட்டு தடவையோ இல்லை ஐநூற்றி எட்டு தடவையோ இந்த மாதிரி சொல்லி எந்த அளவுக்கு மந்திரத்தை சொல்லி அந்த மாலையை நீங்கள் கழுத்தில் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வீரபத்திரர் எவ்வ ஓடோடி வந்து நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உங்களுடைய பிரிஞ்சு போன வாழ்க்கையை ஒன்று சேர்த்து ஒற்றுமையாக அன்பும் அந்யோன்யமாக உங்கள் வாழ்க்கை துணையோடு வாழ வைத்து அருள் புரிவார். இதையும் எல்லா பொதுமக்களும் பயன்படுத்தி பயனடையுமாறு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.